உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை.
Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு யாரை பார்க்க வந்திருக்கோம்னு உங்களுக்கு நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. நம்ம விஜய் டிவியில super singer, அதாவது பக்தி சூப்பர் சிங்கர்ல வந்து பயங்கரமா நம்ம மனசெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு இருக்க ஒருத்தங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
Okay, Alaina, right?
S,
Okay, கரெக்டாக தான் நான் ப்ரொனவுன்ஸ் பண்றேன்?
ஆமாம், கரெக்ட் தான்.
கரெக்ட். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ ப்ரெசென்ட்ல?
நான் வந்து பிசிஏ படிக்கிறேன். செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட் தான். கேரளாவில் தான், ஸ்ரீ வித்யாதிராஜா காலேஜில்.
ஓகே.
அம்மாவுக்கு வந்து அஜித் சாரோட சாங், விஜய் சாரோட சாங், நிறைய திரைப்படங்கள் பார்ப்பாங்க. ஸோ அதில் இருக்கிற வீடியோஸை ரொம்ப ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் இந்த சாங்ஸும் சரி ஓகே நல்லா இருக்கேன் டான்ஸ் பண்ணி, டான்ஸும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ,
ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த பாட்டு எல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு தெரிஞ்சது அந்த பாட்டு என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுது. பேசுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு அந்த டைமில், பேச வராது.
பெருசா பேச வராதா? எந்த வயசு வரைக்கும்?
ஒரு ஒரு 6 வயசுல வரைக்கும் எனக்கு கரெக்டாக பேச்சு வரல. அப்பாவும் அம்மாவுக்கும் ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னா நான் ஏன் நிறைய பேர் கேட்டாங்க, ஏம்மா இப்போ பேச மாட்டாளா? என்னோட நெருக்கமாக இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் நான் பேசுவேன். ஆனால் வந்து ஒரு 11 வயசுல நேராக ஆப்போசிட் ஆகிட்டேன், எல்லாரும் கிட்ட பேசுவேன். இன்னும் ஒரு பாட்டியை பார்த்தா, ஆ பாட்டி எப்படி இருக்கு, உடம்பு சரியா, நிறையா பேசுவேன்.
எதுல ஸ்டார்ட் பண்ணீங்க ரியாலிட்டி ஷோஸ்?
கேரளாவில் நான் பண்ணல, கேரளாவில் அவ்வளோ நான் ட்ரை பண்ணல. தமிழ் தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. கேரளா பிடிக்காதுன்னு நான் சொல்லலை, தமிழ் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப ஈஸியாக வர்றது தமிழ் சாங்ஸ் தான். ஒரு 16 வயசில் வந்து இந்த விஜய் டிவிக்காக நான் ஆடிஷன் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு கிடைக்கல, செலக்ட் பண்ணல. அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு பக்தி சூப்பர் சிங்கரில் கிடைச்சிது.
பக்தி சூப்பர் சிங்கர்ல நீங்க பாடின ஃபர்ஸ்ட் சாங் என்னது ஞாபகம் இருக்கு?
ஓடுங்கால் ஓடி உள்ளம் முருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஓடுங்கால் ஓடி உள்ளம் முருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி.
தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேத நாயகா நீதியின் காவலனே. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேத நாயகா நீதியின் காவலனே. Thank you.
பயங்கரமா இருந்தது.
Thank you.
பேசும்போது நல்லா மியாங்குட்டி மாதிரி மியா மியான்னு பேசுறீங்க. பாடும்போது எங்க இருந்து இந்த வாய்ஸ் வந்தது?
ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். ஸோ நிறைய ஃபோக்கஸ் பண்ணி தான் அந்த பாட்டுக்கு இந்த இமோஷன் வேணும், ஃபீல் வேணும், அந்த ஸ்டைல் வேணும். அவ்வளோலாம் அது பாட்டில் மாதிரி வராது. ஆனால் என்னோட இதில்.
இல்ல இல்ல, பயங்கரமா பண்ணீங்க. எங்க யாருக்கும் பாட்டுலாம் தெரியாது, நீங்க பாடினது வேற மாதிரி பயங்கர சூப்பரா இருந்தது.
Thank you, thank you so much.
okay, அப்பா அம்மா எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவ்? அப்பா அம்மா என்ன ஒர்க் பண்றாங்க?
அப்பா வந்து துணி வியாபாரம் பண்ணுறாங்க. வந்து home tex, kitchen towel, aprons அந்த மாதிரி வந்து கடையில் கொடுத்துட்டு அப்படி தான் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். இப்போ எனக்காகத்தான் அவங்க எல்லா வேலையும் விட்டுட்டு இங்கே என் கூட இருக்காங்க. எனக்காக நிறைய அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. எப்படியே சொல்லவே முடியாது. அப்பாவுக்கு நகை கடை இருந்தது. ஸோ அந்த டைமில் எனக்கு ஒரு 6 வயசு 7 வயசு இருக்கும்போது தான் அது வந்து டோட்டலி ஃப்ளாப் ஆகி போச்சு. மேபி அப்பா அம்மா அந்த டைமில் மேபி சூசைட் பண்ணலான்னு கூட இருந்தது. ஆனால் வந்து கடவுள் கொடுத்த அந்த ஒரு என்னோட அந்த பேஷன் கடவுள் கொடுத்தது தான். அதுக்கப்புறம் வந்து சாங்கெல்லாம் நல்ல நல்ல நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணி நிறைய பேர் வந்து கச்சேரியெல்லாம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ அதில் இருந்த ஏர்னிங்ஸ் வந்து நான் ஒரு எங்களுக்கு வீடு கூட இல்லாமல் இருந்துச்சு. அந்த தங்கியிருந்த வீடெல்லாமே விற்றுட்டெல்லாம் தான் வந்து வீடு கூட இல்லாமல் ரெண்டில் தான் தங்கி இருந்தேன். ஸோ அந்த டைமில் ஷோஸ் பண்ணி பண்ணி நான் அப்பா அம்மாவுக்காக வந்து ஒரு வீடும் கட்டிட்டேன். அதுக்கப்புறம் என்னால் மட்டும் இல்லை, அவங்க என்னோட பேஷனையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க எனக்கு அங்கே போனால் சரி சரிம்மா வாடா நீ வான்னு வந்து காசு கூட இல்லாமல் நேரத்தில் நிறைய அவங்களோட இஷ்டத்தையும் இழந்துட்டு அவங்க எனக்காக வந்து என்னோட பயணத்தை அவங்க நீ வான்னு அப்படி அந்த எப்படி சொல்கிறது, அவங்க இல்லாமல் எனக்கு எதுவுமே பண்ண முடியாது.
ஆனா ஒரு 20 வயசு பொண்ணு அப்பா அம்மாவுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுங்கிறது பெரிய விஷயம் இல்ல.
ஆனால் அந்த அப்படிதான் இருக்கணும் வாழ்க்கையில். நீ சொந்தமாக ஏதாச்சும் பண்ணணும்னு எனக்கு கற்றுக் கொடுத்ததே என் அப்பா அம்மா தான்.
அழகா இருக்கு. எவ்வளோ சின்ன பொண்ணா இருந்தாலும் நிறைய லேர்னிங்ஸ் வச்சிருக்கீங்க. கச்சேரி எல்லாம் பண்ணி அதுல வர ஏர்னிங்ஸ் வச்சு அப்பா அம்மா கொடுத்ததா சொன்னீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கச்சேரி பண்ணதுல எவ்வளோ காசு வந்துச்சுன்னு ஞாபகம் இருக்கா?
ஃபஸ்ட்டாக வந்து ஃபஸ்ட்டில் காசு நான் காசு கிடைக்கும் நினச்சி நான் பாடல. எனக்கு அந்த பாட்டு பிடிக்கும், அந்த இசை, அந்த டான்ஸ் பெர்ஃபார்மிங், அதை நினச்சி தான் என்னோடய பேஷனும் நடக்கும், மக்களையும் ஹாப்பி ஆக்கலாம், அவங்கள அந்த டென்ஷன் விடலாம், மாற்றலான்னு நினச்சி தான் அது நான் பண்ணுறது. ஃபஸ்ட் டைம் என்னோட வந்து பரிசுன்னா 500 ரூபாய் தான்.
அப்படியா?
500 ரூபாய்.
என்ன வயசு இருக்கும் அப்போ உங்களுக்கு?
7 வயசு இருக்கும்.
7 வயசுல.
அந்த டைம்ல 500 ரூபாய்.
இப்பவே 500 ரூபாய் கொஞ்சம் பெரிய காசு.
ஆமா, ரொம்ப பெரிய காசு தான். ஆனா அந்த எனக்கு என்னன்னா அந்த கிடைக்கிற எல்லாமே அம்மா இதை எடுத்துக்கோ, நீயே மட்டும் வச்சுக்கோ. அதை அது என்ன அது காசு என்னன்னு தெரியாது. கரெக்டாக தெளிவாக புரிஞ்சது ஒரு 9th 10th ஆனதுக்கு அப்புறம் தான் காசுல காசு தான் பாட்டு பாடினா காசு கிடைக்கும்னா அப்போத்துல இருந்து தான் புரிஞ்சது. மற்றதெல்லாம் எனக்கு பாட்டு தான் மெயின், பாட்டு டான்ஸு தான் மெயின் எனக்கு. எனக்கு ஃபஸ்ட்டாக கிடைச்சது 500 ரூபாய் தான். நான் சொல்றேன் 500 இப்போவும் எனக்கு முக்கியம் தான்.
500 ரூபாய்.
500 500 ஒரு பைசாவாக இருந்தாலும் மக்கள் அக்செப்ட் பண்ணாங்கன்னு உள்ள ஒரு இது, அது அந்த ஒரு டோக்கன் ஆஃப் லவ் கிடைச்சது, அங்கதான் வெற்றி.
டோக்கன் ஆஃப் லவ். பாடுறதோட பயங்கரமா பேசுறீங்களே.
எவ்வளோ பேச்சு வராது.
ஓகே, நம்ம கொஞ்ச நேரம் நீங்க வந்து அழகா பேசுறீங்க, ஆனா கொஞ்ச நேரம் நம்ம உங்க பாட்டு கேட்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருக்கு. ஓகே, நான் டிஃப்ரெண்ட் இமோஷன் சொல்லுவேன், டிஃப்ரெண்ட் ஃபீலிங் சொல்லுவேன், டிஃப்ரெண்ட் செக்டா சொல்லுவேன்.
ஓகே.
அதுக்கேற்ற சாங்ஸ் நீங்க ஒண்ணுன்னா நீங்களே பாடலாம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றது எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்? உங்களுக்கு வேற அப்பா அம்மானா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் அப்பா பத்தி ஒரு சாங்.
அப்பாவுக்கு பிடிச்ச பாட்டு போதுமா? அப்பாவுக்கு பிடிச்ச பாட்டு வந்து உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என் உள் நெஞ்சு சொல்கின்றது, பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. ஜஸ்ட் ட்ரை பண்றதாக்கா.
அப்படியா? Next love.
Love அக்கா. ஐயையோ, எனக்கு வராத. பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே இந்த நெஞ்சமோ, ஓ பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, ஆஹா ஆஹா.
வாவ், நீ பாடி முடிச்சோன்னு ஒரு ரியாக்ஷன் அதை விட நல்லா இருக்கு.
ஐயோ, ட்ரை பண்ணதா இதெல்லாம் திடீர்னு கேட்டப்போ கேட்டிருக்கேன் பாட்டு, ஆனா வந்து ஜஸ்ட் ட்ரை பண்ணி.
அப்படியா? ம். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு பயங்கரமான ஃபோக் சாங். அதனால எந்திரிச்சு டான்ஸ் ஆடணும், அப்படி இருக்கணும்.
என்னண்ணா ரொம்ப சோகமா இருக்கீங்க நீங்க? சோகம் இருக்கு அப்படிதானே? கான கருங்குயில கச்சேரிக்கு வரியா வரியா, கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து பொண்ணு தரியா தரியா, மனசில் இடம் பிடிச்சா எலெக்ஷனில ஜெயிச்சா ஊரு சன மூக்கில விரல வைக்கும், ஹே தக்கு முக்கு தக்கு தாளம் பாடலாம், ஏ தக்கு முக்கு தக்கு மேளம், ஆஹா கிச்சு கிச்சு எக்கச்சக்க தக்கு முக்கு தக்கு மேளம், கான கருங்குயில கச்சேரிக்கு வரியா வரியா, கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
நல்லா இருக்குது.
அக்கா நீங்க சூப்பரா இருக்கீங்க.
ஆக்சுவலா என்னன்னா ஒரு கேமரா டிஸ்டன்ஸ்க்கு வேண்டி சும்மா உட்காந்துட்டு இருக்கோம். நல்லா எப்படி சொல்றது, ஃபோக் சாங் எல்லாம் எப்படிடா நீ விட்டா டான்ஸ் ஆடுவியா, டான்ஸ் ஆடிட்டே பாட்டு பாடுவியோ?
ஆமா ஆமா, டான்ஸ் ஆடிதான் அதான் வரும் எனக்கு. பாடி கொஞ்சம் அசஞ்சாதான் எனக்கு பாட்டு வரும்.
சேச்சி எங்களுக்காக ஒரு மலையாள சாங் பாடுமோ?
ஓகே, ஓ சூப்பர். ഇടരുന്നൊരെന്റെ ഇടനെഞ്ചിനുള്ളിൽ പ്രണയത്തിൻ മഴയായി നീ പൊഴിയുന്നീ നാളിൽ, തളരുന്നൊരെന്റെ തനുതോറും നിന്റെ അലതല്ലും പ്രണയത്താൽ ഉണരും മലരേ, അഴകേ അഴകിൽ തീർത്തൊരു ശിലയഴകേ മലരേ.
அடிபொலி சேச்சி.
Thank you, thank you. Malayalam ரொம்ப சூப்பரா இருக்குங்க, அடிப்பொலி. எங்க அப்படி தார்மார்னு அப்படி சொல்ற மாதிரி அடிப்பொலி.
ஓகே, உங்க தங்கச்சிக்காக ஒரு பாட்டு.
என்னாலும் நம்மை விட்டு போகாத வசந்தம், தோளோடு ரோஜா ரெண்டும் உறங்கும், தள்ளாடும் பூக்கள் எல்லாம் விளையாட அழைக்கும், ஏதேதோ ஏழை மனம் நினைக்கும், தென்னை சோலை பாலை விடும் நாளை, தென்னிலும் சோலை பாலை விடும் நாளை, கையிரண்டு அள்ளி கொண்டு காதோடு அன்னை மனம் பாடும், கண்கள் மூடும் பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா.
உங்களுக்கு வேற யாரை ரொம்ப பிடிக்கும்?
நான் நம்புற கடவுளை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அவருக்காக ஒரு பாட்டு.
எல்லாருக்கும் காமனான சாங். மெய்ப்பண்ணில்லாத மந்தை வழி மாறுமே, மேரி உன் ஜோதி கண்டால் விதி மாறுமே, மெழுகு போல் உருகினோம் கண்ணீரை மாற்றவா மாதா, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினே.
என்னடா இப்படி பாடுற? ஒரு மாதிரி கஷ்டமா வருதா மனசு?
அந்த பாடலை அப்படி பாடி வச்சிருக்காங்க நம்ம ஜானகி அம்மா. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழுங்குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
இப்படி பாடினா எப்படி இல்லைன்னு சொல்லுவாங்க.
<laughs>